வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த கூட்டணியெலாம் வந்து நீடிக்குமா, எலெக்ஷன் முடியும் எப்படிங்கிறது ஒரு பக்கம் அதிருப்தியிலிருந்து கூட்டணி இன்டாக்டாக இருந்தாலும் திமுக அப்படி இருக்கு. இந்த பக்கம் கூட்டணி இது வரைக்கும் சேரல எடப்பாடி பாஜக ஒண்டி தவிர. அதில் வேறு சில பத்திரிகைகள் சொல்கிறாங்க, விஜய் வந்து என்டிஏ கூட்டணியில் சேர்ந்தால் ஸ்வீப் ஆகிடும்னு சொல்கிறாங்க. இத்தனைக்கும் பெரிய பத்திரிகையாளர். ஆனால் கவர்மெண்ட் ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறான் உளவுத்துறை ஸ்டாலினுக்குன்னா, விஜய் தனிச்சு இருந்தால் 10% ஏன்னா முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு வரும். போய் என்டிஏல சேர்ந்தாச்சு அப்படின்னா அது அட்வான்டேஜ் டு டிஎம்கே அப்படிங்கிறோம். எப்படின்னா அந்த மைனாரிட்டி ஓட்டு போகிற டிஎம்கே தான் தங்கிடும் அப்படின்னு. ஏன்னா அது மைனாரிட்டி ஓட்டு தான் ஜம்ப் ஆகி ஒரு 15% எடுத்தோடனே கொடுத்துரும். ஆனால் விஜய் கண்டு பயந்தான். கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இப்போ அமைதியாக இருக்கார். இனி அது என்னன்றது தெரியல, எப்படி போக போகுதுன்னு தெரியல. இதுக்கிடையில் இப்போது அண்ணாமலை கூட்டணி போடுறதா இருந்தால் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைன்னு வருது இருக்குன்னு. ஏன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் ஒன்று தான் முக்கியமாக. அது அண்ணாமலை எப்படின்னா, மேலே அகில இந்திய தலைவர் போடணும், இன்னும் போடலை, போட்டப்போ தான் கொடுக்கணும். ஆனால் இவர் வந்து நான் இந்த கூட்டம் இங்கே தான் இருக்கிறேன், அதை பற்றி என்ன பேச்சு, அந்த ஸ்டேட்மெண்ட் அவர் வாயிலேருந்து கொடுக்கல அண்ணாமலை. மாறா அவர் என்ன கொடுக்குறாருன்னா, நான் ஆரம்பிக்கும் போது சொல்கிறேன், பிள்ளையார் சொல்லி போடாதீங்க வாங்க அப்படி பத்திரிகையாளர் சொல்கிறார். ஆரம்பிக்கும் போது சொல்கிறேன் அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியல. ஆரம்பிக்கலை, ஆரம்பிக்கும் போது தான் அர்த்தம் எடுத்துக்கலாமா, இல்லை ஆரம்பிக்கும் போது சொல்கிறேன் எப்படி, அது எப்படி வேணாலும் இது பண்ணுற மாதிரி இருக்காது அந்த ஸ்டேட்மெண்ட்டு. நான் இங்கே தான் இருக்கேன், எதுக்கு கட்சி கிச்சி, அதை பற்றி பேச்சே இல்லைன்னு ஒரே எப்படியா க்ளோஸ் பண்ணல அவர். அதுதான் இங்கே நிற்கிது. அப்படி இருந்தால் டிசம்பருக்கு மேலே அவர் ஆரம்பித்தா கூட்டணி சேருமா? இப்போ விஜய் கூடி விஜய்கிட்ட பேசணும் அவசியம் இல்லை. ஏன்னா விஜய் வந்து அந்தளவுக்கு இன்டலெக்சுவல் கிடையாது. ஏதோ படத்தில் நடிக்கிறதும் சரி, கூட்டம் அதே கூட்டத்தை இப்போ அண்ணாமலையும் கூட்டுவார். அண்ணாமலை எல்லா சப்ஜெக்ட்லையும் மாஸ்டருமே எல்லாம் பேசக்கூடியவர். விஜய் தான் வந்து இந்த விஜய் பேசணும் பேசலை, ஃபேக்டர் தான் சொல்லியிருக்காரு கரூர் அண்ணாமலை. விஜய் இது பண்ண அவசியம் இல்லை. அது கூட நடிகர்லாம் வேண்டாம் தானே விஜய் அண்ணாமலை சொல்கிறாரு. விஜய் தான் அந்த ஃபேக்ட் அந்த சம்மந்தமாக எடுத்து சொல்லியிருக்கா, அப்படி எடுத்து உரைத்திருக்கா அப்படி அண்ணாமலைகிட்ட, அவ்வளோதான் இங்கே. ஸோ இப்படி இருக்குது. விஜய் வந்து பெரிய லெவலில் வர்றதுங்கிறது கேள்விக்குறி தான். பர்சன்டேஜ் அது இந்தியோடு சேர்ந்தால் பயன் தருமான்றது ஒரு ரெண்டு முறை யோசிக்க வேண்டியிருக்கு. அது பிளாங்காக அடிக்கிறாங்க நிறைய பேர். மைனாரிட்டி அங்கே போகும்போது இப்போது பொதுவாக பாஜக இருக்கிற இடத்துக்கு இதாகுமா, கேஸ்ட் ஆகுமா ஓட்டுன்றது கேள்விக்குறியாக இருக்குது.
இதுக்கடையில் கூட்டம் இருப்பாங்களான்னு தெரியல. ஏற்கனவே அந்த வக்கீலை திருமாவளவன் குரூப் அவர் காரில் இருக்கும்போது அடித்து கோர்ட்டுகிட்ட குட்டு வாங்கினாங்க இல்லையா, எப்படி இது மாதிரி ரவுடி ஷீட்டு வளர்க்குறீங்க அப்படின்னு. அப்போது அவங்க செய்ய வேண்டிய மக்கள் செய்யாமல் ஏதோ பலன் அடைஞ்சிட்டு ரவுடி கட்சி கும்பல் மாதிரி தான் இருக்குது. இப்போது திமுக இருக்காங்க, அதே மாதிரி தான் கூட்டணி கட்சிகள் ஆகிட்டுருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு அந்த இந்த போக்கு வந்துடுது, ஒரு மமதை மாதிரி வந்துடுது, நம்மளை விட்டு ஆள் இல்லை, அது ஒரு எல்லை தான் எதுவுமே. இதில் இவன் என்ன பண்ணிட்டான், ஏற்கனவே பஞ்சாபில் ஒரு தடவை மோடி போகும்போது ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு அங்கே ஒரு பிரச்சனை கிரியேட் ஆயிடுச்சு, கார் வெளியிலே நிற்க வேண்டியதாக போயிடுச்சு அவுட்டர்லேயே. அப்புறம் இந்த டிஜிபியை மாற்றினாங்க பஞ்சாபில், இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு முன்னாடி. இப்போ ஆம் ஆத்மி இருக்குது, காங்கிரஸ் இருக்கும், அப்புறம் சிஎம்லாம் மாற்றி டிஜிபிலாம் மாற்றிட்டாங்க. இப்போ இங்கே பொறுப்பு டிஜிபி தான் இருக்கார், இன்னும் லிஸ்ட்டு கொடுத்தும் டிஜிபி ஆக்சுவல் டிஜிபி போடவே இல்லை ஸ்டாலின் அரசாங்கத்தில். அப்போ இப்போ என்னங்கிறாங்க, அந்த வக்கீலை அடிச்சு நீ சும்மா தட்டினா அதுன்னு கோர்ட்டு கண்டனம் தெரிவிச்சதுக்கப்புறம் அது போதாது இப்போ என்ன சொல்கிறாங்க, மோடியோடைய வண்டி வந்தால் மறிப்போன்னா ஒரு ரவுடி பேசுகிறான் திருமாவளவன் கட்சியில். அதை மோடி மறிச்சா என்ன தானே அதை கண்டுக்கவும் மாட்டார் ஸ்டாலின். இது சம்மந்தமாக ஏதோ குத்துக்கி ஐஏஎஸ் தூக்கி மேலே போட்டு விட்டார் டெல்லிக்கு. அப்போ உடனே அமித்ஷா முறிச்சிட்டு அதை விளக்கம் கேட்டிருக்கா அப்படி கவர்னர்கிட்ட. அப்படி போக அது போக டிஜிபி பொறுப்பு டிஜிபி போட்டாகணும் ஒன்று, அவரையும் கேட்பாங்க. திருமாவளவன் பதவியே போனாலும் போகும் தேர்தல் ஆணையம் மூலியமாக, அப்படி இருந்தால் திருமாவளவன் பதவியே போகும். அதாவது இங்கே இருந்துட்டு இந்தியன் பிரைம் மினிஸ்டர் பேசுகிறானுங்கன்னா இவங்களாம் கட்சி வச்சுட்டு எவ்வளோ ஒரு வன்மம் இருக்கணும். கேட்டால் ஜாதி பேசிட்டு அவங்க உள்ள இதுக்கே அந்த டேங்கில் அசிங்கத்தை போட்டானுங்க, அதுக்கே ஒட்டிட்டு கட்சியில் உட்காந்துருக்க திருமாவளவன் மக்களுக்கு என்ன, அவங்க மக்கள் கூட நல்லது செய்யாமல் அந்த 1.5 சீட்டுக்கு வேண்டி இருந்துட்டு அவங்க ஏதோ கட்சியில் பேசுகிறான், அவன் நீக்கினா அப்படியான்னு தெரியல, இப்படி இருக்குது.